ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தா ஒரு Shining Blouse தான் நார்மலாக டிச் பண்ண போகிறோம். இந்த சாரீக்கு தான் பாருங்கள், வயலட் கலரு. இந்த பாடியோட சைஸு 37. இவங்க வந்து நல்ல பாடியாக தான் இருப்பாங்க. 37உம் போடலாம், 38 காரங்களும் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். பாருங்க, உயரம் வந்து 15 இன்ச்சு வைக்கிறோம். 15 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு பேக் நெக் எவ்வளோ தெரியுங்களா இவங்களுக்கு? 10 இன்ச்சு 10.5 இன்ச்சு கேட்குறாங்க. பாருங்க, ஷோல்டர் லூஸே வராது. 10.25 மார்க் பண்ணோம்னா உங்களுக்கு 10 இன்ச்சே வரும். நமக்கு எப்போவுமே இந்த இடத்துல வந்து ஒரு 4 இன்ச்சாவது வேணும்னு வைங்களேன். ஸ்டிச் பண்ணிட்டு ஒரு 4ஆவது நமக்கு வேணும். உங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து எவ்வளோ இருக்குன்னா 16.5, 16ல் பாதி 8.25 பாருங்க. 8.25, 8.25ல் 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணிடணும். பாருங்க, 6.75 ஷோல்டர். அதே இங்கே வந்து ஒரு 1/4 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கணும். ஏன்னா கொஞ்சம் கிராஸ் உள்ளே எடுத்தோம்னா இந்த ஆம்கோல் சைடு சுருக்க வராது. இங்கேருந்து ஒரு 9 வைங்க. நமக்கு மேலே வேணுமா கீழே வேணுமான்னு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இங்கேருந்து இவ்வளவு அப்படின்னு வச்சு அப்படியே வெட்டக்கூடாது. இவங்களுக்கு வந்து எப்படின்னா 1 இன்ச்சு இருந்தால் போதும் ஆம்கோல். பாருங்க, இவங்க பாடி சைஸ் 37ஆ, 37ல் 3 4 இன்ச்சு சேர்த்தோம்னா 41. அப்போ 10.25 வருது இவங்களுக்கு. இது ஃபுல் வாயில் கிடையாது, இது சைனிங் கிளாத்னால் 4 இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க. ஃபுல் வாயிலாக இருந்தால் அந்த 1/4 இன்ச்சு குறைச்சி 10 வச்சா போதும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேயும் 1.5 இன்ச்சு ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. இது வந்து பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக போட்டு நமக்கு இடுப்பு 35 வருதா, அதில் பாதி இங்கே வச்சுட்டு டாட்டுக்கு வச்சுட்டு மீதி இருக்கிறத இங்கே கழிச்சு விட்ருவோம். நம்மளோட சேனலில் அப்படி தான் வந்திருக்கும் பாருங்கள். இப்போ அவங்களுக்கு ஆம்கோல் வந்து 18 இன்ச்சு வருது. அப்போ அவங்களுக்கு 9 இன்ச்சு வரணும். பாருங்களேன், அக்யூரேட்டாக வந்துருச்சா?
பாருங்க, 9 இன்ச்சு. நமக்கு வந்து ஆம்கோலோட உயரம் பாருங்க 6 இன்ச்சு வருது. இவங்களுக்கு ஆம்கோலோட உயரம் 6 இன்ச்சு. அதாவது பாடி பெருசு, கை சின்னதாக தான் இருக்கும் உங்களுக்கு. கை ரவுண்டு, ஸ்லீவ் ரவுண்டு தான் பெருசாக இருக்கும். இப்போ பாருங்க, இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் பேக்கு. இவங்களுக்கு வந்து நெக்கோட அகலம் வந்து 3 இன்ச்சு வச்சுக்கலாம். நம்ம டிச் பண்ண பாருங்க 3.25 வருமா? அதே மாதிரி கீழே வந்து 3.5 வச்சுக்கலாம். இவங்க நல்லா ப்ராடாக போடுவாங்க, அதனால் 3.5 வச்சுக்கலாம். இப்போ அதுக்கும் இதுக்கும் ஒரு லைன் போட்டுடலாம் பாருங்க. கொஞ்சம் கிராஸாக போட்டோம்னா அந்த நெக்கு வந்து பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்க. இப்படி போடுங்க. இந்த ரவுண்டை இப்படி போட்டுக்கிட்டிங்கன்னா பார்க்க நல்லா அப்படியே ரவுண்டு ஷேப்பாக அழகாக இருக்கும். இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் பேக் கட்டிங்கு. இதை ரெடி அளவில் கட் பண்ணிடாதீங்க, 1/4 இன்ச் விட்டே கட் பண்ணுங்க. இந்த 2 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம்ல, ஃபுல் வாயில் ப்ளவுஸ் மாதிரி தானே இதுவும் தைக்கணும். அதனால மடிச்சு அடிக்கிறதுனால 2 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா ஜக்காத் போட்டுக்குங்க. பாருங்கள், எங்கெங்கே அர்க்காத் போடணுமா எல்லாம் போட்டுக்குங்க. ரெடி அளவு அப்போ தான் தெரியும் நமக்கு. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று போட்டுக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் பேக் கட்டிங்கு. அடுத்து ஸ்லீவ் கட்டிங் பார்க்கலாம். ஸ்லீவ் கட்டிங் பார்க்கலாம் பாருங்கள். துணியை நாலாக மடித்து போட்டுக்குங்க. ஸ்லீவுக்கு வந்து 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. மடித்து ஸ்லீவ் எம்மிங் பண்ணோம் இல்லையா, அதனால 1.5 இன்ச் மார்க் பண்ணிட்டு இவங்க ஷார்ட்டாக தான் போடுவாங்க. எவ்வளோ போடுவாங்கன்னா ஸ்லீவ் வந்து 6 போடுவாங்களா, 6 இன்ச்சு, 6 இன்ச்சு ஒரு அரை இன்ச்சு பாருங்க, 6 ஒரு அரை தையலுக்காக ஒரு அரை. இங்கேயும் அதே மாதிரி 6 ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அங்கேருந்து அவங்களோட 9 இன்ச்சு வருதா ஆம்கோல், ஒரு 8.75 இப்படி வச்சிங்கன்னா போதும். பாருங்க, இங்கேருந்து எவ்வளோன்னு காமிக்கிறேன் பாருங்க. 3.25 3.5 வரும் அவங்களோட ஆம்கோல் அளவு பார்த்து. இவங்களுக்கு வந்து 3.25 வைக்கிறோம். இங்கிருந்து பார்த்தோம்னா இவங்க நல்ல குண்டாக இருக்கனால ஒரு 1.75 வைக்கலாம். இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சு இங்கே பாருங்க எப்படியும் போடுங்க. அப்படி இல்லையா இந்த ஆம்கோல் ஸ்கேல் இருக்கு பாருங்க, இதை வச்சு நீங்கள் எப்படியும் வரைஞ்சிக்கலாம். இப்படி வரைஞ்சா கொஞ்சம் அப்படி தள்ளி வரைஞ்சிக்குங்க. இதே வரும். இதை வச்சு வச்சு வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு பிகினர்ஸ்க்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்மளது ஆம்கோல் செக் பண்ணிடலாம். 9 இன்ச்சு எங்கே வருதுன்னு பார்க்கலாம். பாருங்க, நம்ம எந்த இடத்துல வச்சோமோ அந்த இடத்துல அதே ஆம்கோல் 9 இன்ச்சு வருது. 8.75 இப்படி வச்சோம்னா பாருங்க, 8.75 வச்சோம்னா நம்ம இது ரவுண்டாக எடுக்கிறப்ப 9 இன்ச்சு வந்துடும். அதே மாதிரி அடிக்கை சுற்றளவு உங்களுக்கு 12.5, 12.5ன்னா 6.25, 6.25 ப்ளஸ் 1.5 தையல் கொடுவோம் இல்லைங்களா, அதில் இந்த கிராஸ் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்லீவ் கட்டிங் ரெடி. சிம்பிளாக கட் பண்ணலாம். இந்த மெத்தடில் கட் பண்ணுங்கள், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் ஆம்கோல் ஸ்கேல் யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஒரு பேப்பர் கட்டிங்கில் இப்படி வளைஞ்சு வரைஞ்சி பார்த்தீங்கன்னாவே அழகாக வந்துடும். கைக்குழி கட் பண்ணலாம் பாருங்க. இந்த இடத்துல இருந்து இந்த 1.75 மார்க் பண்ணோம்ல, அந்த இடத்துல வைங்க. 7 இன்ச் வருதா, அப்போ 3.5ல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து சென்ட்ரு. இதுல இருந்து ஒரு 1/2 இன்ச்சு பாருங்க, ஒரு அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுன்னு வைங்களேன், அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி கைக்குழி கட் பண்ணிக்கோங்க பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்லீவ் கட்டிங் ரெடி. பாருங்க, பாருங்க, ஸ்லீவ் கட்டிங் ரெடியா, அழகாக கட் பண்ணிக்கிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டை கட் பண்ணலாம் பாருங்க. பேக்கை பாருங்க, இங்கே ஸ்லீவ் எடுத்துட்டோமா, இந்த பக்கம் பேக் எடுத்துட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா இப்படி கிராஸாக போட்டு கிராஸ் கட்டிங் எடுக்கிறோம் உங்களுக்கு. பாருங்க, இது பாருங்க, இதுதான் கிராஸ். கப் சைஸ் பர்ஃபெக்டாக உட்காரணும்னா கிராஸ் போட்டுக்கோங்க. பேக்கை வச்சு ஃப்ரண்ட் அப்படியே ட்ரேஸ் பண்ணுங்க. மார்க் இருக்கணும்.
பாருங்க, நல்லா கிராஸ் போட்டுட்டு சரி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைனு, பாடியோட அளவு, இது பாடியோட அளவு. இதில் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுங்க. இப்போ போடுங்க, அப்புறம் எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ நம்ம வச்சுக்கலாம். அப்படியே ட்ரேசர் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எடுத்துருங்க. இதை எடுத்துட்டு இந்த ஆம்கோல் கோலை கைக்குழி கட் பண்ணுவோம்ல, அது பாருங்க, இப்படி ஒரு மார்க் பண்ணிட்டு இதில் ஒரு ஹாஃப் இன்ச்சு, ஸ்லீவில் ஹாஃப் இன்ச்சு ஒரு இதுவும் கட் பண்ணணுமா, ஹாஃப் இன்ச்சு, இதுலேயும் ஹாஃப் இன்ச்சு கட் பண்ணிட்டு இப்போ வந்து என்னன்னா அவங்களுக்கு முன்கழுத்து 7 இன்ச்சு. 7 இன்ச்சுன்னா நம்ம இந்த ஷோல்டரை விட்டுறணும், ஜாயின் பண்ணலாம். 7 இன்ச்சு அப்படியே வச்சோம்னா தைச்சு முடிச்சோன்னே 7.25 வந்துடும். அதனால என்ன பண்ணணும், ஒரு 6.75 வச்சுக்கலாம். இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சு இப்படி வளைச்சி 1/4 இன்ச்சு கொஞ்சம் இப்படி கொஞ்சம் வளைச்சி கட் பண்ணோம்னா இந்த ஸ்ட்ரைட்டு வந்து அழகாக உட்காரும் ஃப்ரண்டில். பாருங்க, கட் பண்ணுறப்ப நல்லா காமிக்கிறேன். இப்போ பாருங்க, பாடியோட அளவு 11.25 இருக்கா. நம்ம தைச்சு முடிச்சோடனையும் இங்கே டாட் பிடிக்கிறதுக்கு இந்த இடத்துல டாட் பிடிக்கவும் இந்த இடத்துல ஒரு அரை இன்ச்சு, இந்த இடத்துல ஒரு கால் கால் அரை இன்ச்சும் போயிடும். அப்போ 1 இன்ச்சு 10.25 அப்படியே வந்துடும், நமக்கு அடிச்சிரும். பாருங்க, இப்போ அவங்களுக்கு வந்து டாட்டோட உயரம் வந்து பாருங்க, முன் உயரம் மெஷர்மெண்ட் எடுக்கிறப்ப முன் உயரத்தை எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு பார்த்தோம்னா முன் உயரம் 11 இன்ச்சு. ரெடி அளவு வந்து பாருங்க, இங்கேருந்து ஒரு 3 இன்ச்சு வச்சுக்கோங்க. இவங்க வந்து எப்படி கேட்டிருக்காங்கன்னா ப்ரா யூஸ் பண்ண மாட்டாங்க, நல்லா கப் ஷேப் வந்து நல்லா தூக்கலாக இருக்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. பாருங்க, 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க தையலுக்கு. மொத்தம் வந்து பாருங்க 14.5 இன்ச்சு இவங்களுக்கு முன் இறக்கம் 14.5, நல்லா ஹைட்டாக தான் இருப்பாங்க. பாருங்க, இந்த 14.5 ஒரு மார்க் பண்ணிட்டு 14.5 ஒரு மார்க்கு. இங்கே பாருங்க, இவங்களுக்கு வந்து டாட்டோட இடைவெளி ஃபஸ்ட்டில் எங்கே வைக்கணுங்கிறத முடிவு பண்ணிக்கணும். இவங்களுக்கு 4 இன்ச்சு வருது. நம்ம தையலுக்கும் சேர்த்து 4.5 இன்ச்சு வச்சோம்னா பாருங்க ஃபஸ்ட்டோட உயரம். இது வந்து 3.5 இன்ச்சு வரும் உங்களுக்கு. 3.5 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து. இப்போ டாட்டோட அகலம் வந்து 1.5 1.5 இன்ச்சு ஒரு சைடுக்கு. இந்த சைடு 1.5, இந்த சைடும் 1.5. பாருங்க, இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு 2 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு 2, இங்கே வந்து ஒரு 2.5 மார்க் பண்ணிக்கலாம். சைடு கொஞ்சம் மேலே தூக்குன மாதிரி இருந்ததுன்னா அந்த பட்டி வந்து சைடு கிராஸு இந்த இந்த பர்த்து வந்து இந்த இடத்துல போகாமல் இருக்கும். நல்லா அமுக்கி இப்படி உள்ளுக்குள்ளே கொடுக்கும். அந்த மாதிரி பார்த்துக்குங்க. இங்கிருந்து பார்த்தோம்னா 2 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க, 2 டாட்டு. அதே மாதிரி ஆம்கோல் டாட்டும் ஒரு 2.25 மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இவங்க நல்லா குண்டாக தான் இருக்காங்களே பாருங்க. இந்த கப் ஷேப் ஸ்டிச் பண்ணோம்னா அப்படியே இப்படி உருண்டையாக வரும் பாருங்க. பாருங்க, உருண்டையாக வரும் அவங்களுக்கு. இவங்களுக்கு வந்து இந்த இன்னரே யூஸ் பண்ணாமல் இவங்களுக்கு ஸ்டிச் பண்ணலாம் பாருங்க. இப்போ என்ன பண்ணுங்க, இதையும் இதையும் இணைச்சிருங்க பாருங்க. அதே மாதிரி இந்த 1.5 இன்ச்சையும் இந்த 2 இன்ச்சையும் இப்படி இணைச்சிருங்க. இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு வளைவு போட்டுக்குங்க, அழகாக வரும். இந்த இடத்துல இந்த வளைவு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கப் ஷேப்ஸ் நம்ம இழுத்து இப்படி பிடிக்கிறப்ப நல்லா இப்படி தூக்கி கொடுக்கும் அவங்களுக்கு பாருங்க. இதுதான் ரெடி அளவு. அதே மாதிரி இது ரெடி அளவு, இது ரெடி அளவு. அவ்வளோதாங்க. இதுதான் ஃப்ரண்ட் கட்டிங். இவ்வளோ ஈஸியாக பண்ணுறோம் பாருங்க. கட் பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ரெடி அளவெல்லாம் மார்க் பண்ணிக்கோங்க. செம்ம சிம்பிளாக ஈஸியாக கட் பண்ணலாம் Beginners கூட. பாருங்கள், Beginners கட்டிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி கட் பண்ணி டிச் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், குத்து மார்க் போட்டுக்கிட்டோம்னா இந்த சைடும் பாருங்கள் அதே அளவு அப்படியே வரும். ரெண்டு சைடுமே ஒரே மாதிரி செஸ்ட்டு வரும் பாருங்கள். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பேக் கட்டிங்.
ஸ்லீவ் கட்டிங் பாருங்க. இப்போ எடு ஃபோட்டோ எடுத்துக்கோ.